நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் டாக்டர் Kantharaj அவர்கள். சார் வணக்கம். பாதுகாப்பு மிக்க டெல்லியினுடைய செங்கோட்டை அருகில் கார் குண்டு வெடிப்பு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதை வந்து எதிர்க்கட்சிகள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவினுடைய ஃபெயிலியர், அவர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பிஜேபியை பொறுத்தளவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய தாக்குதல் தடுத்து நிறுத்தப்பட்டது, இது சின்னதோட போச்சு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார் இது?
எனக்கு ஒன்றும் புரியல.
ம் ம்
ட்ரோன் வச்சு 56 தீவிரவாத முகாம்களை அழிச்சாச்சு.
ம் ம்
ஆப்ரேஷன் சிந்தூர். பாகிஸ்தானில் ஒருத்தருமே இல்லை, தீவிரவாதிகள் பூரா அழிக்கப்பட்டு விட்டது.
ம் ம்
ஆப்ரேஷன் சிந்தூர்.
ம் ம்
மோடி 56 இன்ச்சு மார்பழகர் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வந்தார்.
ம் ம்
இந்தியாவே தீவிர இதை முடிச்ச இதெல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க.
ம்
அப்புறம் டெல்லியில் வந்து வெடிக்குது, பெரிய தாக்குதல் ஒன்று தயாராக இருந்து அதை தடுத்துட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்போ அந்த 56 ட்ரோன் தாக்குதல் பொய்யா? நீ தான்ப்பா சொன்ன. ஓ, ஏதாவது இந்த பகல்காம் தாக்குதலை எப்படி நடந்தது? காஷ்மீர் சுதந்திர பூமி ஆயிடுச்சுன்னு ஒரு தகவல் சொன்னேன். உன் பேச்சை நம்பிட்டு போனவங்க செத்தாங்க.
ம்.
இப்போ வந்து 56 இடத்துல வந்து தீவிரவாத முகாம்கள்லாம் அழித்து பாகிஸ்தான் ஒன்றுமே இல்லாமல் செய்து விட்டோம், ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு போய் குஜராத் பீகார் பூரா பேசினேன். இப்போ இது இருக்குது பெரிய தாக்குதல் ஒன்றை தடுத்து நிறுத்தி விட்டோம்னு சொன்ன என்ன அர்த்தம்? அதை இதில் என்ன புரியுதுன்னா, அவங்க வந்து என்ன வேணாலும் போய் பேசலாம், என்ன வேணாலும் கதை விடலாம், நமக்குன்னு சில மீடியாக்களும் சில அதிகாரிகளும் இருக்கிறவங்களும் நம்ம பொழைச்சிக்கிட்டு போகலாங்கிற தைரியத்தில் தான் அவங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ நாள் ஓடுவாங்கன்னு பார்க்கணும். இன்றைக்கி இது துல்லியமாக தெரியுது. எலெக்ஷன் அன்னைக்கு அதை போடுறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபேஸ் உடனே வந்துருச்சு காலி. இவங்க 67% ஓட்டு விழுந்த உடனே பொதுவான கருத்து கணிப்பே வந்துருச்சு, இவங்க காலி அப்படின்னு. அடுத்த உடனே நடக்குது. நீங்கள் ராஜீவ்காந்தி கொலை பாருங்க, யோசிச்சு பாருங்க. முதல் ஃபேஸ் காங்கிரஸ் உளவுத்துறை ரிப்போர்ட்டு, காங்கிரஸ் காலி, ராஜீவ்காந்தி மரணம், கொல்லப்படுகிறார். அடுத்த ஃபேஸ் நடக்குது, காங்கிரஸ் வெற்றி.
இல்லை, மக்கள் இப்பவும் அதை வந்து நம்புவாங்களா சார்?
மக்கள் நீங்கள் இது மாதிரிலாம் கேள்வி கேட்கறது நீங்கள் தான், மக்கள் சரியாக இருக்காங்க, உங்கள் மீடியாக்களை தான் சரி பண்ண வேண்டியிருக்குது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிளாஸ்ட். அத்வானி வர்றாரு பேசுறதுக்கு, ஜெயலலிதா அதில் பங்கெடுத்துக்கணும். ஆனால் அந்த ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வரல. ராஜீவ்காந்தி தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது ஜெயலலிதா வந்துருக்கணும், ஜெயலலிதா வரல, அந்த மீட்டிங்க்கு வரல. அத்வானி இவங்களும் பேச வேண்டிய மீட்டிங்கு முன்னாடி ஒரு 13 இடத்துல குண்டு வெடித்து இப்போ 20 பேர் சாகுறாங்க. அத்வானி வரல, ஜெயலலிதா வரல. ஒவ்வொரு தடவையும் இவங்க அங்கே இருக்க மாட்டேங்கிறாங்க, நடக்குது. இப்போ கூட பாருங்கள், டெல்லியில் குண்டு வெடிக்குது, ஒரு பூட்டானில் இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
அமெரிக்காவில் 2 டவர் இது இடிஞ்சு விழுந்தது தெரியுங்களா?
ம். ஆமாம்.
அப்போது அந்த ஜனாதிபதி புஷ்ஷு ஃப்ளாரிடாவில் இருக்கார்.
2011ல நினைக்கிறேன்.
அதாவது நியூயார்க்கில் இருந்து 2000 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஃப்ளாரிடாவில் போய் இருக்கார். அவ்வளோ ஜாக்கிரதையாக.
ம். ம்.
அது எல்லாம் திட்டமிட்ட இது. ஒரே இந்த தீவிரவாத தாக்குதலுங்கிற பேர் நடத்துறதெல்லாம் யாருங்கிறது இதுலேயே தெளிவாக தெரியுது.
ஆனால் ஒரு 7-8 பேரை ஏற்கனவே கைது பண்ணியிருக்கிறதாக சொன்னாங்க. அன்னை காலையிலே வந்து ஹரியானால
ஆமாங்க, காலையிலேருந்து பண்ணீங்க, நிறுத்துனீங்களா?
மருத்துவர். ம்.
என்னத்தை என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? டெல்லிங்க இந்தியாவிலேயே மிக பயங்கரமான பாதுகாப்பு உள்ள இடமா சொல்லப்படுகிறது.
ம். ம்.
ஒன்றிய அரசினுடைய நேரடி பார்வையில் இருக்கிற ஒரு இடம். அமித்ஷா தான் டைரக்டாக அதை பார்த்துக்கிறவர்.
ம்.
அவர் தானே பதில் சொல்லணும். பூட்டானில் இருக்கார் கரெக்டாக அந்த டைமில்.
இல்லைன்னா இந்த எலெக்ஷன் விஷயத்திலேயே இதை கோட்டை விட்டுட்டாங்களா? ஒரு வாரத்துக்கு முன்னால் பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்போ 2900 கிலோகிராம் அளவிற்கு வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டிருக்கு. அது மாதிரி அக்டோபர் 19லே காஷ்மீரில் ஜெய்ஷ் முகமது அமைப்புக்கு ஆதரவாக போஸ்டர்கள் ஒட்டப்படுகிறது. இப்படி தாக்குதல் நிகழ்த்தப்படக்கூடும் அப்படிங்கிறத உளவுத்துறை சொன்னதாக தகவல்கள்லாம் வெளியாகுது.
சொன்னது ரைட்டுங்க. அப்போ அந்த 56 தீவிரவாத முகாம்களை அழிச்சேன் நீங்களா? அப்போ அதில் அழியலையா அவங்க? அப்போ அதில் அங்கே யாரை அழிச்சிங்க? படமெல்லாம் காட்டினீங்களா அப்படியே வெடிச்சு சத்தரி கிடக்கிறதெல்லாம். அப்போ அதில் என்ன கட்டடத்தை மாத்திரம் இடிச்சு விட்டு விட்டீங்களா? ஆளுங்களை விட்டீங்களா? ஆப்ரேஷன் சிந்தூருங்க, ஒழிச்சாச்சா எல்லாத்தையும். இது ரெண்டாவது தடவை. பகல்காம் தாக்குதல் அப்படி தானே ஆச்சு. காஷ்மீரில் ஒருத்தருமே இல்லை. காஷ்மீர் சுதந்திர பூமி, யார் வேண்டுமானாலும் பார்க்கலாம். 2 நாளில் 20 பேர் காலி.
இப்போ தொடர்ந்து இந்த மாதிரியான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இப்போ மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு இது ஒரு பாதுகாப்பு குறைபாடு இல்லைன்னா இதில் இவங்க கவனம் செலுத்தலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா எப்படி?
அவங்களுடைய இதே வேலையாக அதுதாங்க.
ம்.
தனக்கு பிடிக்காதவர்கள் கொள்கை அடிப்படையில் எதிரிகளாக இருந்தால் அவங்க தீர்த்து கட்டுறதுங்கிறது அவங்களுடைய வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இன்றைக்கி நேத்தா அது காந்தி என்ன பண்ணாங்க? கொள்கை அடிப்படையில் அவர் விரோதியாக இருந்தார், தீர்த்து கட்டிவிட்டாங்கல்ல. அவங்க வழக்கமே அதுதானே. இவங்களால் ஒன்றும் பண்ண முடியலன்னா மன்னிப்பு கடிதம் எழுதுறாங்க. பிரிட்டிஷ்காரர் ஒன்றும் பண்ண முடியல, சாவர்காரை போட்டு 2 அடி அடித்து அங்கே விட்டோன்னே மன்னிப்பு கடிதம் எழுதணும் மட்டும் இருந்தார். தன்னை விட சக்தி வாய்ந்தவங்க அந்த காலில் விழுந்துருவாங்க. தமிழ்நாட்டையே எடுத்துக்கங்க. ஸ்வேதா என்ற ஒரு பொண்ணு கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் பழனிசாமி ஆட்சியில் வந்து பட்ட பகலில் கொல்லப்பட்டா. இன்றைக்கி வரல அதை பற்றி ஏதாவது தகவல் உண்டா?
ஆரம்பத்தில் ஒரு அந்த ஒரு நகைச்சுவை நடிக்கிறேன், ஜாதியை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்லாம் பேசினார். அப்புறம் இவர் எங்கே போனார் தெரியல. ஏன்னா தகவல் வேற மாதிரி வந்து
அதில் ராம்குமார்னு ஒரு பையனை கைது பண்ணாங்க.
ஐயா யாரையோ ஒருத்தனை கொண்டு விட்டாங்க, கணக்காட்டி விட்டாங்க. சேலம் ஆடிட்டர் ரமேஷ் பாஜக தலைவர் கொல்லப்படுகிறார். இன்னைக்கு வரல அதுக்கான இது கிடையாது. ஏன்னா அதில் பின்னணியில் இருக்கிறது வேற மாதிரியான தகவல்கள். முடியாச்சு. அவங்க விவகாரமே அப்படித்தாங்க. அவங்க அவங்க இன்னைக்கு வரல அவங்க வன்முறையில் தான் அவங்க இது பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் ஓட்டுவாங்கன்னு பார்க்கணும்.
இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது இதற்கும் காங்கிரஸுக்கும் தொடர்பு இருக்கிறது, உண்மைகள் வெளிவரும், ராகுல் காந்தி பதில் சொல்லணும், இப்படியெல்லாம் பேசுகிறாரு.
வேற என்ன பண்ண முடியும்? அப்படித்தானே கரூர் விஷயத்துக்கு என்ன சொன்னாங்க? இவங்கள தான் அடித்தாங்க, இவங்கள ஸ்ப்ரே பண்ணாங்கன்னாங்க. அப்புறம் எங்கே போனாங்க? இந்த கூட்டம் தான் சொல்லிச்சு. அப்புறம் எல்லாம் வரிசையாக எல்லாம் பிடிச்சி காட்டினதுக்கப்புறம் எல்லாம் வாய் மூடிட்டு போயிட்டாங்க.
சும்மா ஒரு பழியை இப்படி போட முடியுமா? ஒரு
இப்போதைக்கு நீங்கள் இருக்கீங்கல்ல, இதை வச்சுக்கிட்டு ஒரு 4 நாள் ஓட்டலாம்ல. இந்த விஷயம் அமுங்குற வரலும் ஓட்டலாம்ல.
இல்லை, நாட்டினுடைய பாதுகாப்பு சார்ந்த விஷயம், இப்படி ஒரு பெரும் தாக்குதல் நடந்திருக்கு.
பாதுகாப்பு இப்போ என்ன பேசி பிரயோஜனம் என்ன இருக்குது? இது வரையிலும் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள், பொதுமக்கள் இறந்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு தேர்தலையும் வந்து வெற்றி பெறுவது வந்து பாஜகவாக இருக்குது. கோயம்புத்தூர் பிளாஸ்ட் அது வரல திமுக வெற்றி வாய்ப்பு மிக பிரமாதமாக இருந்தது. ஜெயலலிதா ஜெயிச்சாங்க, எந்த கேள்வியும் இல்லை, ஜெயலலிதா வெற்றி. ராஜீவ்காந்தி கொலைக்கு முன்னாடி நடந்த இதில் வந்து திமுக அவ்வளோ பிரகாசமாக இருந்தது. ராஜீவ்காந்தி கொலை பண்ணப்பட்ட பிறகு அப்படியே போச்சு. இல்லை, ஒரு இடத்துல கூட திமுக ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சு, அப்படியே மாறிச்சு. இல்லை, ஆந்திராவிலையும் தமிழ்நாட்டிலையும் கம்ப்ளீட்டாக தேர்தல் மாறிச்சு. இல்லை, அதனால தான் சொல்கிறோம், நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், தேர்தல் நெருங்க நெருங்க பல கொலைகள் நடக்கும், பல தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தேனா இல்லையா? உங்கள் சேனலில் எடுத்து பாருங்க, எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்.
ஆமாம்.
தமிழ்நாட்டில் நடக்க போகுதுங்க, இன்னும் ஒரு மாதம் கழித்து ஒரு பெரிய கலவரம் ஒன்று நடக்க போகுது. தேர்தல் இருக்குது வர மார்ச்சில், இது இந்த டிசம்பரில் ஒரு பெரிய தாக்குதல் ஒன்று நடக்கும். இன்னொன்றையும் நான் இப்போவே சொல்லிவிடுறேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, தலைவர்கள்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தது. ஏன்னா தமிழ்நாடு வந்து தலைவர்கள் செத்தாக்கா உடனே எமோஷ்னல் ஓட்டு போடுற ஆசாமிங்க. அதனால் தமிழ்நாட்டு தேர்தல் நடக்கிறதுனால அது ஒரு பாசிபிலிட்டியும் இருக்குது, பார்த்து.
ஆனால் எஸ்ஐஆரை கொண்டு வந்து 47 லட்சம் வாக்காளர்கள் எல்லாம் நீக்கினாங்க. அவர்களுக்கு சாதகமாக தான் களம் இருக்குன்னு சொல்லி பாஜகவினர் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் இப்படி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு இதை சதியை பண்ணுறதுக்கான வேலை அவசியம் என்ன இருக்கு?
இல்லைங்க, இதில் என்ன ரிஸ்க்குன்னா, ஞானேஷ்குமாருங்கிற ஒரு தனியாளை நம்பிக்கிட்டு இருக்கிறோம். காலை வாரிட்டாங்கன்னா எதுக்கு வம்பு?
இந்த காரணங்களால் இப்போ ஞானேஷ்குமார் வந்து இது பண்ணுறாருனாக்கா 1000 கேள்வி, இது போய் நிறைய கேள்வி வரும். இந்த தாக்குதல்னால மக்கள் மனம் மாறினார்கள், ஓட்டு போட்டார்கள்ங்கிறதுக்கு இதை நியாயப்படுத்துறதுக்காக பண்ணுறதானுங்களே இவ்வளவு.
ஆனால் நிறைய பேரை கைது பண்ணி அதற்கான ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்களே.
ஆமாம், அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இல்லாட்டி போனால் என்ன சொல்லுவீங்க? இதே திமுக வந்து உடனே போனாங்க
கரூர்.
கரூருக்கு. உடனே என்ன சொன்னாங்க வானதி சீனிவாசன்லாம், எப்படி உடனே வந்தாய்? நாங்கள் இப்போ இந்த அமித்ஷா உடனே போயிருக்காரு, 20 நிமிஷத்தில் போயிருக்காரு, எப்படி போனார்? இப்போ வரலையே கேள்வி. இதுலேயே குண்டு வெடிப்புன்னு வரல, கார் வெடிப்பு. அதையும் பார்க்குறேன், கார் வெடிச்சுதான், குண்டு வெடிக்கலையா?
அது ஒரு நேர்மையான பதிவாக பார்க்கலாமா? நம்ம யார் மேலும் பழி போடக்கூடாது, விசாரிச்சு ஊர்ஜிதப்படுத்திட்டு தான் நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிற.
ஏன் எப்போ அதனால் என்ன ஏன் அது அப்போ கரூருக்கு சொல்லியிருக்கணும் இல்லை, கரூருக்கு சொல்லியிருக்கணும். ஹேமாமாலினியை கூப்பிட்டு வந்தேன், அப்போ சொல்லியிருக்கணும். எவ்வளோ வேகமாக இருந்தேன். அந்த அந்த சின்ன பையன் ஊரில் இல்லாத கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா. ஆனால் ஒரு மாதம் ஆளை காணும், இப்போ தான் வந்து பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அதை விடுங்க. அதனால் இப்போ தமிழ்நாட்டில் வந்து மார்ச் மாதம் தேர்தல், டிசம்பரில் ஒரு பெரிய தாக்குதல் தமிழ்நாட்டில் நடக்கிறத நீங்கள் எதிர்பார்த்து ரெடியாக இருங்க, ரெடியாக இருங்க. மக்கள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. தேர்தலுக்காக அவங்க என்ன பண்ணாலும் பண்ணுவாங்கன்னு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. டெல்லியிலேயே இவ்வளோ பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் வந்து தமிழ்நாடு அதான் அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங் இது ஃபோர்ஸ் கிடையாது.
தேசிய புலனாய்வு அமைப்பு வந்து இந்த இந்த நபர்கள் தீவிரவாதிகள் சொல்லி ஃபோட்டோ எல்லாம் வெளியிடுறாங்க.
ஏங்க தீவிரவாதிகளை எல்லாம் தான் ஒழிச்சாச்சுங்களா? 56 இடங்கள்ல ஒழிச்சாச்சுங்களா? அப்புறம் இப்போ எப்படிங்க வர்றாங்க? அது பொய்யா இது பொய்யா? இல்லை அது உண்மையா இது பொய்யா? எது எது எதோ சொல்ல வர்றீங்க? 56 ட்ரோன்களை வைத்து 56 முகாம்கள் தீவிரவாதம் பாகிஸ்தான் திணறுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் 2 மாதம் ஆகலைங்க, 2 மாதம் ஆகல. நீங்கள் தான் சொல்லணும்.
ஆனால் எல்லா விஷயத்துலையும் இப்படி நம்ம கம்பேர் பண்ண முடியுமா? ஒரு சம்பவம் அப்படி நடந்ததால்
கம்பேர் பண்ணாதீங்க, வேண்டாம். உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் விட்டுருங்க. ஏங்க எங்களை சங்கடப்படுத்துறீங்க, அதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிக்கிறோன்னு சொல்லிட்டு போங்க. யார் வேணாங்கிற கேட்க தாங்க முடியும். எப்படி இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க நாங்கள் எப்படி பதில் சொல்ல முடியும்?
இல்லை, இறந்திருக்கிறது 13, 12 நம்முடைய சகோதரர்கள்.
இந்தியர்கள், பாகிஸ்தானியர்கள் இல்லை, இந்தியர்கள் தான் பலியாக இருக்காங்க. பகல்காமில் புல்வாமாவிலேயும் இந்திய ராணுவ வீரர்கள் தான் பலியானாங்க. பகல்காமிலேயும் இந்திய மக்கள் தான் பலியானார்கள். இப்போவும் இந்திய மக்கள் தான் பலியாக இருக்கிறார்கள். கரூரிலையும் தமிழ் மக்கள் தான் பலியாக இருக்கிறார். செத்து போனது பூராமே இந்திய மக்கள், பாகிஸ்தானியர்கள் அல்ல.
இங்கே தாக்குதல் நடந்த அதே நாளில் பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் நடந்திருக்கு. 12 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. இதற்கு இந்தியா தான் பொறுப்புன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் பேசுகிறாரு. இதை எப்படி பார்க்கறது?
அப்போ அவங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இப்போ பகல்காம் தாக்குதலுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க?
4-5 கமிட்டி எம்பிகளை போட்டு அனுப்பிச்சிங்க. ஒரு நாடாவது இந்தியாவை வந்து இப்போ சமாதானத்தை விரும்புகிற நாடுன்னு சொல்லிச்சா? அதே சமயத்தில் பாகிஸ்தானுக்கு ஒரு 3 நாடு சொல்லிச்சு, பாகிஸ்தானில் தீவிரவாதம் இல்லைன்னு சொல்லிச்சு. அதில் தானே ஃபெயிலியர் ஆனார் இவர். ஒன்றும் பண்ண முடியலையே. இவ்வளோ இருக்கட்டுங்க. இப்போ டெல்லியில் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு டெல்லியில் ஒரு ஆபத்தான சூழ்நிலை இருந்துட்டு வெடிச்சதுக்கப்புறம் இவர் வந்து பூட்டான் போகிறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்?
இல்லை, இங்கே அமைச்சகம் இந்த விஷயங்களெல்லாம் பார்த்துக்கிடும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, அவ ஸ்டாலின் வராமல் இருந்தாக்க என்ன சொல்லியிருப்பீங்க? மோடின்னா எங்கே வேணாலும் போகலாம். ஆக அவர் வந்து ஒரு பொறுப்பு இல்லாத பிரதம மந்திரின்னு முடிவு எடுத்திருக்காங்க மக்கள். அவர் அப்படி தான் உல்லாசவாசி, அவருக்கு அவர் அதை பற்றி கவலைப்பட மாட்டாருன்றதுக்கு இது ஒரு ப்ரூஃப். அவரை பொறுத்தவரையிலும் ஃபாரின் ட்ரிப், நாடு கேடு கெட்டு போனேன் எனக்கு ஃபாரின் ட்ரிப் ஜாலியாக போயிருக்கார். மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க, கொல்லப்படுகிறார்கள், ஃபாரின் ட்ரிப்.
இதை தொடர்ந்து என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? சிறப்பு புலனாய்வு அமைப்பை ஒன்று போட்டிருக்கிறாங்க.
அது அப்படியே போயிட்டுருக்கும். இப்போ என்ன பகல்காமில் கண்டுபிடிச்சிட்டாங்களா? ஆப்ரேஷன் சிந்தூர்னு இவராக தான் சொல்லிகிட்டு இருக்காரு. பாகிஸ்தான்காரன் ஒருத்தனும் சங்கடப்பட்ட மாதிரி கூட தெரியல. பாகிஸ்தான் வந்து பகல்காம் தாக்குதலை வந்து ஒரு பிரச்சனை, ஒரு விஷயமாகவே எடுக்கலையே. என்னங்க இன்னும் இது இன்னைக்கு அது வந்து அந்த கேள்விக்கு பதில் காணுமே. 100 கிலோமீட்டர் ஜாலியாக உள்ளே வந்து 25 பேரை கொன்னுட்டு 100 கிலோமீட்டர் திரும்பி போயிருக்கான். ஒருத்தனை பிடிக்கல. அதுதான் அமித்ஷாவுடைய அற்புதமான ஆளுமைக்கு அது ஒரு இது. அதே தான் இப்போ யாரை பிடிக்க போகிறீங்க? அவனையாவது ஒரு 4-5 பேரை பிடிச்சி எடுத்துக்கிட்டு வருவீங்க. இது தாண்டா போலீஸ் படத்தில் காட்டுவாங்க. அந்த காலத்தில் வந்து கொலைகாரனை பிடிச்சாச்சுங்கம்பாங்க. யாருன்னு பார்த்தா ஒரு 70 வயசு கிழவன் ஒருத்தனை கூப்பிட்டு வந்து ஜெயிலில் உட்கார வச்சுருவாங்க. என்னென்ன காசு கொடுக்குறேன்னாங்க, சாவ போகிறேன் கொஞ்சம் குடும்பத்துக்காக கொடுத்துட்டு போகலான்னு வந்து நான் கொலையை ஒத்துக்கிட்டேன்னு வந்து உட்காந்துருப்பார். இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இப்போ என்னை பிடிச்சி 2 உதவ வச்சா நான் தான் குண்டு வச்சேன்னு சொல்லிட்டு போக போகிறேன். என்ன போகுது? உதய தாங்க முடியும் இந்த வயசு.
பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பேசுனீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் நன்றி.